வணக்கம்ங்க. என்ன விஷயம்னு சொன்னா கண்டிப்பா அவங்க இவ்வளவு எங்களுக்கு உதவி செய்திருக்காங்க. முதலா என்ன விஷயம்னு சொன்னா தெரியும், கீதன் அண்ணா எங்களை கேப்டனா இருக்கிறார். அவர் வந்து அங்கேருந்து நாங்கள் குருநாள்லேருந்து மேட்ச் ஏறிக்கிறது முதலே சொல்லிட்டார், தம்பி அங்கே மட்டக்களப்புல நிறைய பேர் ஆவலா இருக்கிறாங்க மேட்ச் பார்க்கறதுக்கு, அந்த டீமுக்கு எதிராக இருக்கிறவங்க இல்லை அப்படின்னு இல்லை, ரசிகர்கள் நிறைய எங்கட மேட்சை பார்க்கறதுக்காக ரெடியா இருக்கிறாங்க, கண்டிப்பா நீங்க வாங்க, நீங்க வந்து விளையாடி வெண்டு பாருங்க, அவங்களோட அன்பு எப்படி இருக்கும்னு சொன்னவர். அதுக்கேற்ற மாதிரி இங்க நாங்கள் வந்ததுக்கு பிறகு இந்த மச்சு முடிஞ்சதுக்கு பிறகு உண்மையா தெரிஞ்சது மட்டக்களப்புக்காரனா யாருன்னு சொல்லி. நாங்கள் நிறைய இடத்துல கேள்வி கேள்விப்பட்டிருக்கோம், மட்டக்களப்புக்காரனா வாரவங்களை எப்பவுமே வடிவ உபசரிச்சு விருந்தோம்பல்ல ஒரு ஒன் ஆஃப் the best பிளேஸ்னா அது மட்டக்களப்பு தானு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அது இன்றைக்கு தான் அந்த ரியலான அன்பை பத்தி நான் தெரிஞ்சோம், நான் லைவா பார்த்து நாங்க என்ன மச்சு முடிஞ்சதுலேருந்து இங்க வந்து குளிக்கிறதுக்கு அலுவல் பார்த்தா இருந்திருக்கோம், சாப்பாடு தந்தா இருக்கட்டும், அங்க வெளியே ஃபன் இருந்தாலும் சரி, எல்லாமே வடிவா செய்திருந்தாங்க. அது எல்லாத்தையுமே செய்தது யாருன்னு சொன்னா இந்த லைட் ஹவுஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப்ன்றதுதான். அதுல அதுல தலைவராக இருக்கிற விஜயகுமார் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். அதோட இந்த அண்ணாக்கள் உண்மையாவே நன்றி அண்ணா. நீங்க கண்டிப்பா இப்படி ஒரு சப்போர்ட் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்காம வந்து எதிர்பார்த்த நீங்க தந்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள் உங்க எல்லாருக்கும்.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
அந்த மைக்கை வாங்க.
ஓ மாலை வணக்கம். திருரெண்டாம் செயலாளர் சொன்னார், இப்படி ஒரு இந்த இந்த மெச்சூரிட்டி முதலாக நான் பாராட்டுறேன். குருநகர் சிங்கம் பீச் விளையாட்டு கழகத்தை நான் பாராட்டுறேன். மட்டக்களப்புக்கு வந்து ஒரு மட்டக்களப்பில் என்ன இந்த நான் இப்போ இந்த இனம் கதை கதை கதைக்கல என்றாலும் அந்த டீம் ஒரு அது ஒரு டீம் ஒரு தனியாக தமிழ் டீமுகளுக்கெல்லாம் அடித்து கொண்டிருக்கிற டீமுக்கு நீங்கள் அடித்ததை நான் பாராட்டுறேன். லைட் ஹவுஸ் விளையாட்டு கழக சார்பாக பாராட்டுறேன். ஒரு பெஸ்ட் ஒரு சந்தோஷம் இன்றைக்கு பிளேஸுக்கெல்லாம் ஒரு நிறைவான மெச்சை பார்த்தாங்கன்னு சொல்லி இப்போ எங்கட பொடியெல்லாம் மத்தியானத்துலேருந்து சாப்பிட்டு பலிக்கிட்டு பலிக்கிட்டு போனாங்க. மெச் பார்க்கணும் மெச் பார்க்கணும், யாழ்ப்பாண டீம் வருது யாழ்ப்பாண டீம் வருதுன்னு சொல்லி அந்த இதை அடித்து நல்ல ஒரு டீமை அடித்து இழுத்து அடிக்கிங்க. அது ஒரு பாராட்டுறேன். அதே நேரத்தில் நாங்கள் இதை இவங்க கேட்டாங்க, திருரெண்டாமா செஞ்சாங்க, வந்து வந்து நிற்க போகிறாங்க நிற்க போகிறாங்க. நாங்கள் நிற்கிறேன்னா நின்று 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 போகிற வசதி எல்லாம் எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்போம். சாப்பாடுன்னாங்க. உடனே ஏதோ ஒரு ஒழுங்கு பண்ணி தந்திருக்காங்க. குற்றம் குறைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. ஒரு உறவுண்டு ஏற்பட்டுக்கு சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு பாலமாக குருநகர் அதுபோல் ஒரு கரையோர அதுபோல் எங்களோட மட்டக்களப்பும் ஒரு இது லைட் ஹவுஸ் விளையாட்டு கழகத்துக்கும் உங்களோட சிங்கம் பீச் விளையாட்டுகளும் ஒரு உறவு பாலம் ஒன்று ஏற்பட்டுக்கு நிச்சயமாக நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் மூலமாக திரும்ப நாங்களும் உங்களோட கழகத்தை கொண்டு அங்கே வந்து ஒரு நாள் சந்திப்பு ஒன்று எடுக்கின்றோம். நன்றி வந்ததுக்கு.
வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா. நாங்கள் நல்ல
எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் இப்போ இந்த இடம் எதையா
இது வந்து மட்டக்களப்பு முகத்துவாரம் பாளையங்கோட்டை லைட் ஹவுஸ் என்ற ஒரு என்வாயன்மெண்ட் சென்டரில் நம்ம நிற்கிறோம்.
நீங்கள் நிற்கிறீங்க? என்ன நீங்கள் இன்றைக்கு நாங்கள் இப்போ என்ன மச் வந்து விளையாட வந்து நாங்கள் வந்து மச் பார்த்தீங்களா எங்களை மச்சை?
ஓ ஆமாம், என்னால் மேட்ச் வந்து நம்மளோட இடத்துலையும் நம்மளோட மாவட்டத்துலேயும் வந்து முதலாவது தடவையாக நீங்கள் வந்து இடம்பெற்று நம்மளோட ஊருக்கும் நம்மளோட இதுக்கும் வந்து நல்ல விளையாட்டு வந்து நீங்கள் நடந்தது பெரிய ஒரு சந்தோஷம் வந்து.
ஆ இப்போ நீங்கள் இந்த மச் வெட்டினபடியாக எங்களை இன்றைக்கு இங்கே சாப்பாட்டு கலைச்சதுக்கு மிக்க மிக்க நன்றி. எங்களோட குருநார் பாடுமீன் டீமை எல்லா அணியையும் எங்களையும் சேர்த்து சாப்பாடு கலைச்சதுக்கு மிக்க நன்றி. இந்த இவ்வளவு கப்புகள் இந்த இதோட உங்களோட வரலாற்று சொல்லுங்கள். இந்த இடத்துல இருந்து இப்போ நீங்கள்
எங்களோட இது வந்து ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு வந்து மட்டக்களப்பு இந்த லைட் ஹவுஸ் வந்து நியமிக்கப்பட்டது. அது பாதியிலும் வந்து இந்த எங்களுடைய சின்னம் வந்து இந்த லைட் ஹவுஸ் லைட் ஹவுஸ் என்று சொல்ல போனால் வெளிச்ச வீடு.
வெளிச்ச விடும் வெளிச்ச விடும்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நியமிக்கப்பட்டது வந்து வழக்கறிஞர் வந்து நியமிக்கப்பட்டது வந்து இதான் எங்களுடைய சின்னம். எங்களுடைய ஊருக்குரிய ஒரு உரித்தான ஒரு சின்னம் வந்து இதான் வெளிச்ச வீடு.
ஆ வெளிச்ச விடும். ஆ
வெளிச்ச வீடு என்பது வந்து எங்களுடைய கழகத்துக்கும் எங்களுடைய ஊருக்கும் ஒரு பெரு பெருமையான ஒரு விஷயம் வந்து அதுதான் எங்களுடைய கழகத்தினுடைய பேரும் வந்து வெளிச்ச வீடு, லைட் ஹவுஸ்.
ஆ பெருமையான விஷயம். நல்ல வடிவா நல்ல லைட் நல்ல வடிவா செய்து வச்சுக்கிறீங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வடிவா வச்சுக்கிறீங்க. உங்களோட கலாத்தோட பேர் என்னங்க?
Light house light house
light house தானா? ஆ பல கழகத்தின் பேரும் அப்படித்தான்,
கழகத்தின் பேரும் அதுதான், எங்களுடைய ஊரினுடைய பேரும் அதுதான்.
ஊரும் பேரும் பேர் தான். என்ன இவ்வளோ கப்படுத்து வச்சுக்கிறீங்க, பரவாயில்லையே.
ம் இது இந்த வருஷத்தில் நாங்கள் வென்ற கப்புகள் தான் உழவு.
இந்த வருஷத்தில் உண்டா?
ஓ
ஆ
ஒவ்வொரு இடங்களையும் நாங்கள் எங்களுடைய பொடியினர்கள் சென்று ஒவ்வொரு டூர்னமெண்ட்ல எடுத்த கப் தான் இது.
ஆ
அதை நீங்கள் பார்க்க போனீங்கன்னா பாருங்க, ஃபர்ஸ்ட் ரன்னர் கப்புகள் இது வந்து எங்களுடைய கப்பு பொடியினுடைய விளையாட்டுக்குரிய ஒரு ஆதாரங்கள் தான்.
விளங்கலை. ஆ இன்றைக்கு கூட டீம் பிளேஸ் எல்லாம் கூட மச்ச பார்த்தாங்களா வந்து?
ஓ நல்ல இமேஜ்.
மச்ச நல்லா இருந்தேண்ணே. ஆ எவ்வளோ கப்படு?
வேறு மாவட்டத்தில் வந்து எங்களுடைய பொடியை வந்து மேட்சை வந்தது எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆ ஆ கட்டாயம் கட்டாயம் நிற்க அப்படியே வாங்க. இதில் உங்களுக்கு ஸ்பெஷலான கப்பு எதையா? இதில் ஒரு பெரிய கப்பு ஒன்று இருக்கு பாருங்களேன். இந்த கப்பு
எங்களுடைய பெ எங்களுடைய ஸ்பெஷலான கப் வந்து இந்த அன்னைக்கு எங்களுடைய சின்ன இந்த அன்னைக்கு
கவனம் தூக்கி. இந்த ஊரில் வந்து இந்த ஊரில் இதுலேருந்து கொஞ்சம் தள்ளி தான் இந்த மச்சி விளையாடினாங்க. இந்த ஊர் மக்கள் எங்களை இன்றைக்கு சாப்பாடு கூப்பிட்டு இந்த குருநார் பாடி மீன் டீமை வந்ததுக்காக
எங்களோட ஊரின் எங்களுடைய கழகத்தின் கப் இதுதான். எங்களுடைய எங்களுடைய ஸ்பெஷல் இதுதான்.
இவரோட இவரோட கழகத்தில் சின்னமே இதான். வெளி வெளிச்சக்கூடு வெளிச்சக்கட்டு என்ன?
இது யாருக்கும் கொடுக்க இயலாது.
ஆ இந்த இதான ஸ்பெஷலான கப்பா? ஆ எந்த டீமோட கொண்ட நீங்கள் அந்த கப்பு?
இது எங்களோட கப், யாருக்கும் கொடுக்க இயலாது.
யாரையும் கொடுக்கல. ஆ சரியா. இவ இன்றைக்கு கூப்பிட்டு எங்களோட டீமை நல்ல அனுசரணை செய்து எங்களுக்கு நல்ல மீண்டும் நல்ல உதவிகள் செய்துருக்கிறாங்க.
அடுத்து எந்த கப் இருக்கிறது வந்து இது வைஸ் கப் தானே இது, வைசி கப் தானே இது.
இவ்வளோ கப்படுத்திருக்கிறாங்க பாருங்க. ஆ
இது நீங்க விளையாடின டீமோட கப் தான் இது.
ஆ இதாங்களே அண்ணா,
நீங்க விளையாடி வின் பண்ண கப் தான் இது. இந்த கப்பை கொண்டு வந்து நாங்க.
இதா நீங்கள் வந்துட்டீங்க.
ஓ,
ஆ ஆனால் இப்போ அவங்க நல்ல டீம்னு சொல்கிறாங்களே.
உண்மையை சொல்லத்தானே வேணும், உண்மையை சொல்லத்தானே வேணும்.
ஆ உண்மையை சொல்ல தானே
இல்ல இல்ல அவங்க உண்மையிலேயே நல்ல டீம் தான்.
விளாங்கல.
அவங்க நல்ல டீம். ஆனா மட்டக்களப்பு மாவட்டத்துல அவங்க வின் பண்ணக்கூடிய இதுல நாங்க மட்டும் தான் பெரிய பிரச்சனை இல்லை. நல்ல ஜனஜன போகும் எங்களுக்கும் அவங்களுக்கு
அப்படி
டீம் தான் மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே வந்து மட்டக்களப்பு மாவட்டம்ன்றதை விட கிழக்கை பொறுத்தவரையிலேயே வைஎஸ்எஸ்சி வந்து உண்மையிலேயே நல்ல டீம். ஆனா அதே அளவு அவங்க எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்ல டீமோ அதே போல தான் எங்களோட லைட் ஹவுஸ் டீமும். மேக்ஸிமம் செவன் சைட்டோ நைன் சைட்டோ லெவன் சைட்டோ இப்படி நடந்து கொண்டிருக்கிற போட்டிகளில் வந்து லைட் ஹவுஸ் வைஎஸ்எஸ்சின்னா கிட்டத்தட்ட அப்படி பார்வையாளர்களுக்கு அப்படி ஒரு மெச்சா இருக்கும். மேக்சிமம் அவங்களும் எங்களை தோக்கடிச்சிருக்காங்க, நாங்களும் அவங்கள தோக்கடிச்சிருக்கோம். அப்படியான சுச்சுவேஷன்ல நல்ல பிளேயர்ஸ் ரெண்டு இதுலேயே நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு மெச்சன்னா அது எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுற ஒரு மெச்சா தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா எங்க டைம் நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க, அவங்க டைம் நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க.
கரெக்டா
அதையும் தாண்டி எங்களையும் தாண்டி அவங்க எல்லா இடத்தையும் வியூவமா இருந்து பரவி விளையாடுறாங்க. ஆனா அவங்களோட நாங்க ஒரு மெச் மோதி வின் பண்ணுறதுக்குள்ள எங்களுக்கும் கொஞ்சம் பெருமை தான். மேக்சிமம் நாங்க அவங்கள அவங்களோட சேர்ந்து விளையாடி வின் பண்ணிருக்க பண்றதுல எங்களுக்கும் பெருமை இருக்குது. அதுல ஓ thank you.
அதே சொல்லுங்க.
இதுல கணக்கை கப் அடிச்சிருக்கோம். இதுல வந்து போன வருஷம் மட்டும் மொத்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடைபெற்ற போட்டியில மட்டும் ஒன்பது செகண்ட் கப், நாலு ஃபர்ஸ்ட் கப், தேர்ட் கப் மூன்று, ஃபோர்த் கப் நாலு அடங்களாக போன வருஷம் மட்டும் வின் பண்ணிருக்கோம்.
போனோம்
போன வருஷம் மட்டும். அதுக்கு முந்தின வருஷம் கிட்டத்தட்ட ஏழு ஃபர்ஸ்ட் கப் கிட்ட அடிச்சிருக்கோம். ஒவ்வொரு இங்க மட்டக்களப்பை பொறுத்தவரையில் என்னன்னா படுவான்கரை எழுவான்கரை இருக்குது. படுவான்கரையில ஒவ்வொரு சனி ஞாயிறும் ஒவ்வொரு டூர்னமெண்ட் நடக்கும்.
ஒரு ஒரு சன்னியாரம்
ஒரு கழகம் வந்து ஒவ்வொரு சனி ஞாயிறும் டூர்னமெண்ட் நடத்தி கொண்டே இருக்கும். கிட்டத்தட்ட வருஷத்தில் இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு கிழமையிலே ஆக குறைஞ்சு நாற்பது கிழமை டூர்னமெண்ட் நடக்கும்.
நாற்பது கிலோ
அப்படியான டூர்னமெண்ட்ல மேக்சிமம் நாங்க வந்து போன வருஷம் மட்டும் ஒன்பது செகண்ட் கப், ஃபர்ஸ்ட் கப் வந்து நாலு, தேர்ட் கப் ஒரு மூணு, ஃபோர்த் கப் ஒரு நாலு, அந்த அளவுக்கு சாம்பியன் அடிச்சு வந்திருக்கோம்.
நீங்கள் சாம்பியனாக அடிச்சிருக்கீங்க.
பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கு முதலும் நாங்க பதிவு செஞ்சிருக்கோம். மேக்சிமம் இந்த லைட் ஹவுஸ்னா கொஞ்சம் எல்லாருக்கும் தெரியும், அதனால பிரச்சனை இல்லை. இதுல இருக்கிற எல்லாமே எங்களோட கழகங்கள் அடிச்ச கப் தான்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
இதுல மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ளேயும் இருக்குது இன்னும். ஓ உள்ளுக்குள்ள அதுக்குள்ளே போனீங்கன்னா பார்த்துக்கொள்ளும்.
இவையெல்லாம் எங்களோட கழ கழகத்தின் நிர்வாகிகள்.
ஓ
இவ எங்களோட பாடுமி நிர்வாகிகள்.
இல்லை
இதில் நிற்கிறார்கள் எங்களோட பாடுமி நிர்வாகிகளாக இருக்கிறாங்க.
ஓ இதுல இவங்க வந்து எல்லாரும் விளையாட்டு வீரர்கள், அதோட நிர்வாகிகளும் இருக்காங்க.
இவர் வீரர்கள் நிர்வாகிகள் இருக்கிறாங்க.
ஓ ஓ
நம்ம இந்த அடுத்து கண்டு இருக்கிறோம், அடுத்து கண்டு இருக்கிறோம் போட்டு நான் காய்ச்சி ஆ வணக்கம்.
ஓகே சரி ஆமாம் ம் சரி.
இங்கே இது இல்லை வளர்புற வளர்ப்புற சக்கு இருக்கோ?
இது வந்து
இல்லை, சும்மா வந்து குறால் செய்திகள் கடல்ல கிடைக்கிறது வச்சுக்கோங்க.
வளர்ப்புற இல்லையா? சும்மா அந்த கடலில் கிடைக்கிற சாங்குகளை கொண்டு வந்து வச்சுருக்கீங்க, நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்கு.
இது வந்து எங்களுக்கு அவுட் ஆஃப் சைட்ல வந்து ஒரு ஐலண்ட் வியூ தான் கிடைக்குது.
கரெக்டாக நீங்கள் இந்த கிளப்பில் எவ்வளோ நேசிக்கிறீங்கன்றது இந்த கப்பு வச்சிருக்கிற முறையில் தெரியுது ஐயா.
இந்த இருக்குது.
ஆ இல்லை அவ்வளோ
இது வந்து எங்கட இளைஞர்களால அடிச்ச சவால் கிண்ணம்.
சின்ன
சின்னவா இல்லை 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 உங்களோட உங்களோட கிளப்பை வந்து எவ்வளோ தூரத்துக்கு நேசிக்கிறீங்கன்றத இந்த இந்த கப்பை வந்து எவ்வளோ அழகாக வச்சிருக்கிறீங்க.
இது வந்து இந்த முறை லைட் ஹவுஸ் விளையாட்டு இது இளைஞர்களால கொடுத்த கிண்ணங்கள் இன்னும் இருக்குது கணக்கு.
கட்டாயம் நிச்சயமாக பாராட்ட வேண்டிய விஷயம் ஐயா, பாராட்ட வேண்டிய சூப்பர். நீங்கள் எங்களையும் கூப்பிட்டு இன்றைக்கு ஒரு
நம்ம நிற்கிற பில்டிங் தான் தெரியுது.
ஆ பில்டிங் தான் இது எது?
நம்ம நிற்கிற பில்டிங் தான் இந்த நம்ம நிற்கிற பில்டிங் தான் தெரியுது. சின்ன ஒரு டெமோ உண்டு உங்களுக்கு.
ஆ இதான் இதானா? ஆ ரைட்டு, இந்த பில்டிங் பா ஆ
இது நம்ம வரம்ப பாஸ் பண்ணி வந்த லைட் ஹவுஸ். இது வந்து அந்த சைட்ல இருக்கிற ஒரு பார்க் உண்டு, எக்கோ பார்க்.
எக்கோ பாக்கா ஒன்றாம் போகலாமா?
இதை வந்து போட்டுலாம் போகலாம். ஸோ இது நம்ம நிற்கிற பில்டிங், இது வந்து லைட் ஹவுஸ்.
சரி பில்டிங்
இந்த இதுல இருந்து போட் எடுத்து நம்ம அந்த சைட் போனால் அந்த பார்க் அப்படி ஒன்று எக்கோ பார்க்.
ஆ அந்த போகலாமா?
ஓ
ஆ நாங்கள் அடுத்த முறை வந்து அவங்கள வந்து ஆ அவங்கள வந்து சந்திச்சு போகலாம் ஒன்று மாதிரி.
அது ஒரு ஐலண்ட் உண்டு. ஓ போகலாம்.
ஆ
நீங்க இப்ப இப்ப நைட்ன்றனால தான் கொஞ்சம் சிக்கல்.
இப்போ டைம் இல்லை, நாங்கள் இன்னொரு முறை
போகல நாளைக்கு போகலாம். நாளைக்கு போய் மார்னிங் போகலாம்.
நாங்கள் இப்போ நான் இங்கே இருக்கிற ஆள் இல்லையா, நான் பிரான்ஸில் இருக்கிறேன்.
ஓகே,
பிரான்ஸில் தான் இந்த எங்கட இவங்க டூர்னமெண்ட் மச்சண்டாப்புல கூப்பிட்டாப்புல வந்தோம்.
வந்து நாளைக்கு ரெடினால ஓகே, நாங்கள் வந்து கூடி ஆர்டர் பண்ணி
நீங்க இப்ப நீங்க எத்தனை நாள் தானே இங்க தங்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை.
சரி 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 நீங்கள்
நீங்க வந்து தங்கி நீங்க பாக்குறனா கூட போட் சர்வீஸ் கூட கொஞ்சம் நேரத்தில் வந்திருந்தா உங்களுக்கு போட் சர்வீஸ் அந்த மாதிரி எல்லாம் போய் பிரச்சனை இல்லை.
நன்றி நன்றி. இவ்வளோ ஆதரவு தாரத்துக்கு மிக்க மிக்க நன்றி. என்ன எங்களை கூப்பிட்டு வச்சு சாப்பாடை வந்து இவ்வளவு
அது எங்கட கடமையா
கரெக்டாக நிச்சயம். என்ன இதே போல் நீங்கள் அங்கே குருநாருக்கு வந்தால் எங்கிட்ட வாங்க, நாங்கள் உங்களை போல ஒரு மீனவ தொழிலாளி கிராமம் தான் அங்கே இருக்கணும்.
கட்டாயம் நம்முடைய அபி தெரியுமா?
அபியோ அபியோ
அபி நம்ம
எங்களை ஒருவர் எங்கட
அபியோ கூட அப்புறம்டா
ஓ இங்க லைட் ஹவுஸ்
ஓ
ஸ்டூடியோ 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 வச்சுக்கிறேன்.
விளையாடி வந்தா தான் அபி.
ம்
ஆ ஃபுட்பால் பிளேயரா?
இது ஃபுட்பால் பிளேயர்
இது
ஆ ஆ சரி
சென்னை விளையாடு
மணி மணிப்பைக்கிறாங்க.
ஆ ஆ அனுப்புறேன்.
ஆனப்பட்டை
நீங்கள் எப்பயும் எங்களை என்ன நீங்கள் கடலோர பகுதியை சேர்ந்தாங்களா மீனவ பக்கம் நீங்கள் நிச்சயமாக குருநாருக்கு வந்தாலும் எங்களை குருநாருக்கு வந்து எங்களை சந்திங்க.
அபி இல்லை.
சந்திச்சா நான்
அவங்களோட சின்ன எங்கிட்ட
ஆ
இது வந்து வேற ஒய்எஸ்எஸ்சி என்ற ஒன்று,
நேராக வைஎஸ்சி
நீங்க விளையாண்ட டீம் சின்ன எங்கிட்ட
வேற எஃப்சி டீம் ஒன்று இருக்கு.
எங்கிட்ட வந்துட்டா இப்போ.
அவங்க வேற ஒய்எஸ்எஸ்சில இருந்து கொஞ்சம் பிரிஞ்சு வேற எஃப்சி என்ற ஒரு டீம் உருவாக்குறவங்க.
ஆனால் ஆனால் அவங்க ரெண்டு சரியாக சோர்ந்து போயிட்டாங்க. பார்க்க போகாம கிடந்து சோர்ந்து.
சரியானே சரிதானே.
ஆ சோர்ந்து ஆ.
சில விஷயங்கள்.
சொல்ல இயலாது.
ஆ சரி, வெற்றி இல்லை, வெற்றி தோல்வி சகசமையா.
நல்லபடியா என்ன விளையாடக்கூடிய
நாங்கள் இந்த வந்துட்டோம் இன்றைக்கு நாங்கள் இல்லை, நாளைக்கு தூங்கலாம்.
எல்லாமே எனக்கு அழகுதான்.
அது இல்லை, எல்லாம் நல்லா விளையாடணும், நல்லா விளையாடணும், நல்லா விளையாடணும், நல்லா விளையாடணும்.
இல்ல தலண்டனா நல்லபடியா
ஃபஸ்ட் காப்பு நல்லா அடி அடித்தவங்க அது சான்ஸ் அப்புறம் அப்புறம் இவங்களும் அப்புறம் விளையாட வலிக்கிறாங்க. நல்லா இருந்தது நினைக்கிறேன். ம் எங்கே போயிட்டாங்க பிளேஸ்? எங்கே போயிட்டாங்க? குளிக்கிறானா? ம் உங்களோட கப்பை பார்த்து எவ்வளோ அழகாக வச்சு நீங்கள் கப்பை வந்துட்டா கொண்டு போய் என்ன செய்கிறீங்க? கொண்டு வாசாலையில் எங்கே போடுறீங்கன்றது எந்த பாருங்க ஐயா. இந்த கப்போட அழகுக்கு தானே எவ்வளோ மரியாதை பற்றி அது ஒரு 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 ம
இல்ல அதுக்குள்ளேயும் கொஞ்சம் கப் இருக்குது.
கிட்டத்தட்ட சீனியர்ஸ் விளையாண்ட கப்பெல்லாம் இல்லை. நாங்க இப்ப ஒரு மூணு நாலு வருஷம்
இவங்க எங்க
லாஸ்ட் இயர் அடிச்ச கப் தான் அவ்வளோ.
எவ்வளோ இவங்களை நாமள கப்பல் வச்சுக்கிறாங்கன்னா இப்படி நீங்கள் ஒரு நேசிச்சு வச்சுக்கிறீங்க கிளப்பை கிளப்பை நேசிச்சு வைக்கிறதான் விருப்பமையா. அதான் இந்த நிச்சயமாக இந்த உங்களோட கலகம்
எங்களோட பப்ளிக்கு அடுக்கையே போப்பான் எல்லாம் அடிக்க கொஞ்சம் ரசிக்க.
இப்போ இப்போ அடுக்க இப்போ அடுக்க வலிக்கிறாங்க.
ஒரு இடத்தை வந்து அடிச்சு வச்சிருவோம்.
அதான் இப்போ இப்போ நீங்கள் ஒரு கழகத்தை நேசிக்கிறேங்கிறது இது கிளப்பில் தெரியுது.
வருஷத்துக்கு ஒரு இது கஷ்டப்படுறதுக்கு அர்த்தம் அந்த கப் தான்.
எங்களுடைய கிளப்பும் இது தானே.
இப்ப நாங்க உங்கள்ட்ட வந்தாலும் நாங்க பாக்குறதுக்கு ஒரு
அவர் நிற்கிறாரே விளையாடினவரானே, அவர் கால் நோதான். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ நேரம் எங்களை ஆ அந்த எங்களை ஒதுக்கிட்ட
வந்து சரி சந்தோஷம் வென்றது, அதை விட சந்தோஷம். எங்களை ஊரைய விடக்கூடாது,
கட்டாயம்.
அதான் நம்மளுக்கு தேவை.
இவ்வளோ நீங்கள் இவ்வளோ நேரம் எங்களை ஒதுக்கி எங்களை இவ்வளோ நேரம் கூப்பிட்டு எங்களுக்கு இவ்வளோ உ- உபசரிப்பு செய்து இவ்வளோ எங்களுக்கு இந்த உங்களோட ஊரோட பெருமையை சொல்லி எங்களை சொல்கிற மிக்க நன்றி அண்ணையா, மிக்க மிக்க நன்றி.
நன்றி அண்ணா.
என்ன தொடர்ச்சியாக இப்படியான நிகழ்வுகளுக்கு எங்களை ஆளையால் அடிக்கடி சந்திக்கணுமா இருக்கு. எங்களை உங்களை இப்படி சந்திச்சு வந்தால் ஒரு உறவு முறை வளரும் ஐயா.
உண்மையா
இப்போ நாங்கள் இது வரைக்கும் எல்லாரும் எங்கே இருக்கிறோம் இது இருந்து தெரியாத வெட்டை உங்களை சந்திச்சதே பெரிய ஒரு பெருமையாக கிடக்கு. ஏன்னு சொன்னால் நீங்கள் எங்களை உடனே வந்து அந்த கிரவுண்டில் வந்து வாங்கன்னு கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் தரணும்னு ஆசைப்பட உங்களோட பெருந்தன்மை எங்களுக்கு மேலே மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களோட குருநார் ஃபுட்பால் பாடிமின் சார்பால மிக்க மிக்க நன்றியை சொல்கிறேன்.
ஓ உங்களை
நன்றி. உங்களை உண்மையில நிச்சயமாக பாராட்ட வேண்டிய விஷயம். நீங்கள் இவ்வளோ கூப்பிட்டு வந்து இவ்வளோ பேர் நாற்பது நாற்பத்தி ரெண்டு பேர் நிற்கிறோம் போல இருக்கு. அவ்வளோ பேருக்கு நீங்கள் உடனே திடீர்னு சாப்பாடு செய்கிறேன்னா சின்ன விளையாட்டு இல்லை.
எங்களோட கடமையை நாங்க எப்ப வந்தாலும் உங்களோட ஊருக்கு வந்தாலும் நீங்க எங்களுக்கு உதவி செய்ய தான் போறீங்க.
கட்டாயம் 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 செய்வோம். ஐயோ இது இது அது கட்டாயம் செய்வோம். இல்லை திரு கட்டாயம் அதுக்கு தான் சொல்கிறோம்.
அதே மாதிரி நாங்களும் செய்யணும், அது எங்களோட கடமை, நாங்க செய்யத்தான் போறோம்.
நீங்கள் வந்தால் எங்களை நம்பரெல்லாம் எடுத்து வைங்க.
எங்களோட கிளப் சாராக எங்களோட ஊராலையும்
நீங்க அடுத்த முறை விளையாட்டுன்றதை தாண்டி நீங்க எனி டைம் வந்தாலும் உங்களை லைவ்
<laughs>
ஆதரிக்கும், எங்களோட ஊர்
அன்பாக அழைச்சிருக்கோம்.
ஆ ஆ நாங்கள் அடுத்த முறை வரைக்கும் உங்கள்கிட்ட வந்து சந்திக்கிறோம்.
ஆதரிக்கும். நம்பி வாங்க.
என்ன சரியா? ஆ மிக்க நன்றியா, நன்றி நன்றி.
ஓகே,
அந்த பாட மீன் சொல்லுவாங்களே, மட்டக்களப்பு மீன் பாடான்
பாடி மீன் ஆனால்
மீன்பாடும் தேனாடா
தேனாடாமன்னு சொல்லுவாங்க. அதுக்குரிய அடையாளம் தான் அது.
இதுதான் என்ன. ஆனால் இங்கே மட்டக்களப்பில் அணையா பாடி மீன் என்று உருவாக்கப்பட்டதாம் என்ன.
ஓ
ஆனால் இப்போ கொரோனா டீம் வந்து
போயிட்டு வாங்க.
குருநார் பாடி மீன் புறா ரெண்டா இது புறா வந்தது. ஆனால் இப்போ ஏன் அந்த குருநார் உங்களோட மட்டக்களப்பு பாடி மீன் என்ன அர்த்தம் இந்த இதை விட்ட நீங்கள்? என்னென்ன மீன் நிற்கிது குள்ள?
இதுக்கு வந்து கேப்பிஸ் நிற்கிது ஐயா.
கழுவா? ஆ
கேப்பிஸ்.
அல்ல, பெரிய பெரிய மீன் நிற்கிது என்ன?
ஓ,
உங்களோட அடையாளமே மீன் தானே என்ன?
எங்களோட ஊருக்கும் எங்களோட மாவட்டத்துக்கும் வந்து மீன் தான் எங்களோட அடையாளம்.
அடையாளமா என்ன?
மீன் கூட எங்கள் இடத்தில் பாடும்,
மீன் கூட பாடும்.
அது சத்தத்தை கூட கேட்கலாம்.
இதான்
அதனால தான் பாடை மீன் பாடை மீன் என்று சொல்லுவாங்க.
பாடி மீன் ரெண்டு வச்சேன்னு.
மீன் பாடம் தேனடா மட்டக்களப்பு.
நல்லா. அது முன்னுக்கு இருக்கிற மீன் என்ன?
அது கடல் கன்னி.
கடற்கன்னி என்ன?
ஓ, கடல் கன்னி மீன்.
கடல்.
இது வந்து ஒரு தேசத்தின் ஒரு பெரிய ஒரு இடம் தான் அது.
ஆ
எங்களை ம்
நல்லா செய்து வச்சுக்கிறீங்க. இந்த இந்த இடத்துல எப்படி ஒரு ரவுண்டாக போடணும், ரவுண்டாக செய்து வச்சு என்ன நல்லா செய்து வச்சுக்கிறீங்க. இது ஆக்சிஜன் இல்லாமல் நிற்கிதா?
இது ஆக்சிஜன் தேவையில்லை. முதல்ல இதுலேருந்து பழைய இது இது வந்து ஒரு பத்து பதினெட்டு பதினாறு பதினேழு வருஷமா ஆக்சிஜன் இல்லாமல் தான் வேலை செய்யும்.
தேவையில்லையா? ஆ பதினாலு பதினாலு வருஷமா நிற்கிது ஆக்சிஜன் இல்லாமையா?
ஓ ம்
ஆ, தண்ணி மாத்திரம் நீங்களா?
தண்ணி மாற்றுவோம்.
என்ன இது கடல் தண்ணியா இல்லாட்டி நல்ல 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 தண்ணியா?
இல்லை, நன்னீர், நல்ல தண்ணி, லைன் வாட்டர் தான்.
ஆ நல்ல.
இல்லை, இன்லெட் அவுட்லெட்ல இப்போ வந்து இருக்குது.
ஆ
தண்ணி மாற்றுறதெல்லாம் அந்த சிஸ்டம் தான்.
ஆ தண்ணி அதால் மாற்றுறீங்க என்ன?
ஓ, பெரிய மீனுக்கு ஆக்சிஜன் தேவையில்லை.
ஆக்சிஜன் தேவையில்லை என்ன? ஆ ஓகே. அது கடல் தண்ணி யார் செய்தது? வல்லா இருக்கு, வடிவா இருக்கு. ஆ
ஓம் சார், இங்க ஒரு பொடிய வந்து வேற ஒரு டீம் வந்து சீசன் தானே டீம் பொடியில.
இந்த கடல் கண்ணி என்ன யார் செய்தது ஐயா?
இது வந்து கிளப்புக்காக செய்யப்பட்டது தான்.
மா கிளப்புக்கா செய்.
அது அது ஊருக்காக ஒரு இது நம்மளோட.
ம் உண்மையில வடிவா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, ஏழு சொல்லி போட்டுருவோம் சார். ஓம் சார், ஏழு.
போன்ல வரும், போன்ல வரும்.
ம்
நான் இங்க நிக்கிறேன்.
ம் இங்கே மட்டக்களப்புல இருக்குது கடல்ல.
எங்க?
மட்டப்புறம் போய் கடல்ல நிற்காம பார்க்க போறியா?
ம் இங்கே மார்னிங்ல வந்து கடற்கரையில் வந்து குளிச்சு கிழிச்சிட்டு போவோம். கரையிலலாம் வந்து
இப்போ அதுக்கு மீன் தொட்டி அதுக்கு பார்த்து அந்த பிடிச்சி வச்சுக்கிறாங்களே அந்த அங்கே உள்ளே போய் பார்,
இந்த அதுக்குள்ள இருக்கேனே கடல் கண்ணி வந்து உள்ள இருக்கு. ஓ
நீ போய் உள்ளே பாரு. இந்த இந்த இது நான் கடல் கண்ணியை தான்.
வாங்களே, சின்ன நீங்க ரெண்டு ரெண்டு கொடுங்களே. வாங்களே வாங்களே, நீங்க கொஞ்சம் நேரம் இதாண்டு கொடுங்களே. குடிச்சிட்டு
பொடி எங்கட பொடி எங்க எல்லாரும் நிற்கிறா. இங்கே வந்து மச்சு முடிஞ்சு வந்து நிற்கிறா. இது கூட நில்லு நில்லு.
பார்.
ஆ பொடியா குளிச்சு போட்டு வரா ஆளாக்கும் பிளேஸு குளி எங்க பிளேஸில் குளிச்சு போட்டு வரா.
ம் ஓ
இது ஃபுல்லாக உங்களோட ஏரியா தானே? என்ன ஏரியா இது உங்களோட கிரவுண்ட் தானே இது?
இது எங்கட புள்ள எங்கட ஏரியா தான், கண்ட்ரோல் எங்கட தான். இது எங்கட கிரவுண்ட்.
ஆ இருக்கலாம், ப்ராக்டிஸ் செய்கிறீங்க.
ம் ஓ மேம் எல்லாம் வைக்கிறது தான்.
இதுக்கு மச்சு வைக்கிறீங்களா? ஆ டூர்னமெண்ட் வைக்கிறா?
Night match, day match, cricket, football.
ஆ ஆ மழை தண்ணி வந்தால் தண்ணி நிற்கிறதா?
மழை தண்ணி வந்தால் கொஞ்சம் தண்ணி நிற்கும். ஒரு ரெண்டு மா ரெண்டு மாசத்துல வந்து வடிஞ்சிரும்.
நிற்குமே, என்ன பார்க்க தெரியாது, மடிஞ்சிடுமா?
ம்
ஆ
டே நைட் மேட்ச் எல்லாம் செவன் செட் மேட்ச் இருக்குன்னா நல்ல கிரவுண்டு.
ஆ செவன் செட்டு என்ன?
ம்
ஆ
ஸ்டேடியம் எல்லா வசதியும் எங்களோட கிரவுண்டில் எல்லாம் இருக்குது.
ஸ்டேடியம் எல்லாம் இருக்கு என்ன?
லைக் ஸ்டேடியம்
ஸ்டேடியம் என்ன? சரி.
இயர் எண்ட் அது சிக்ஸ் மந்த் ஒன் இயர் இது ஃபெஸ்டிவல் அவங்களோட இது இந்த புக் பண்ணி செய்வாங்க.
ஆ
எல்லாருக்கும் வந்து ஃபேவரட் பெட்டிக்குலோவில் வந்து நம்மளோட இடம் தான்.
ஆ இவர் தான் இந்த இங்கத்தைய டீமுக்கு பொறுப்பாக இருக்கிற அந்த அந்த தம்பியும் அதான் எங்களை கூப்பிட்டு இன்றைக்கு எங்களை நல்ல உதவிகள் செய்துருக்கிறார். உங்களோட பேர் என்னங்க சொன்னீங்க?
ரெண்டு பேரும் ஜுனாக்ஷன்.
எனக்கு சார் நன்றி அப்பா.
ம்
உங்களுக்கு இந்த எங்களோட பாடி மீனை கூப்பிட்டு இன்றைக்கு இதாக விருந்து கொடுக்குறதுக்கு மிக்க மிக்க நன்றி. மற்றது உங்களோட கிளப்புகளை கப்புகளை பார்த்தோம், இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நல்ல மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களோட கிரவுண்டுகளையும் பார்த்துட்டோம். உங்களோட இடத்துல எங்களுக்கு உதவி செய்ததுக்கு மிக்க மிக்க நன்றியா.
அது எங்களோட கடமை ஐயா, நன்றி சொல்ல அது ஏன் இங்கே.
ஆ கரெக்டாக நன்றி சொல்லாதானே நல்லமையா. நாங்கள் நீங்கள் எதிர்பார்க்காம கிரவுண்டுக்கு வந்து மச்சை பார்த்தீங்க.
ம்
மச்சை பார்த்தோடய இவ்வளோ பேர் நாற்பது நாற்பத்தஞ்சு பேருக்கிட்ட நிற்கிறோம். இவ்வளோ பேருக்கு முன்னாடி இரவு ஒன்று உணவு தரத்துக்கு தயாராகிட்டீங்க. டக்குனு திடீரென முடிவெடுத்து செய்ததுக்கு மிக்க மிக்க நன்றியா.
நன்றி.
சரி என்ன? Okay okay.
அவரை ஜூம் பண்ணுங்க அந்த அவரை.